அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு TNPSC பொதுத்தமிழ் முந்தைய ஆண்டுக்கான வினாவிடை முந்தைய video வின் தொடர்ச்சியை பார்க்க போகிறோம். 26 கேள்வி 26, வலவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். அதற்கான சரியான விடை பி புறநானூறு. 27, புறநானூறு இந்நூலை the 400 Songs of War and Wisdom, an anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர். சரியான விடை டி ஜார்ஜ் எல்ஹார்ட். 28, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. சரியான விடை ஏ அருளப்பன். 29, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார்? சரியான விடை டி வளன். 30, முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு. சரியான விடை டி சோழநாடு. 31, கேள்வி 31, சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றிற் புலன் என மொழி புலனுறந்தோரே. தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் டேஸ். சரியான விடை டி பள்ளு. பள்ளுன்னு என்னது? உழவர் உளத்தியர் வாழ்க்கையை மையமாக கொண்டு எழுதப்பட்ட நூல் தான் பள்ளு இலக்கியம். சரியான விடை பள்ளு. 32, சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது. சரியான விடை பி தூது. கேள்வி 33, சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஏ குடக்கூத்து. கரகம் அந்த குடத்தை வச்சு ஆடக்கூடிய ஆட்டம்னால அதுக்கு குடக்கூத்துன்னு பேர். 34, யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் பி திருமூலர். சரியான விடை பி திருமூலர். 35, வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர். சரியான விடை டி கடுவெளி சித்தர். விடை பார்த்தாலே தெரியுது, கடுவெளி சித்தர். இந்த வெளின்னு உள்ளது கடுவெளி சித்தர். 36, புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்படுபவர். சரியான விடை உ.வே. சாமிநாதர். 37, காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர். சி விடை சி திருவி கல்யாண சுந்தரனார். 38, tamil வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர். சரியான விடை சி கால்டுவெல். 39, தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற விருது முதல் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை பி 1969. கேள்வி 40, நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர். சரியான விடை நா முத்துசாமி.
கேள்வி 41. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது. இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. தஞ்சை. சரியான விடை டி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். 42. மஞ்சட்கா மாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி. அது கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் கீழ்காய் நெல்லி, பி கீழா நெல்லி, சி கீழ்வாய் நெல்லி, அடுத்தது இவை மூன்றும் இருக்கு. சரியான விடை இவை மூன்றும். 43. உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம். புதினம்னா நாவல். இதுக்கு என்ன நாவல் சரியான விடைன்னா பி கரிப்பு மணிகள். 44. தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர். சரியான விடை பி பா சிங்காரம். அடுத்த 45வது கேள்வி. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? சரியான விடை திருவி கல்யாண சுந்தரனார். இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. 46. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்ச்சிகளை படமாக காட்டுவதற்கான பெயர். சரியான விடை செய்திப்படம். ஏன்னா உலகத்தில் உள்ள எல்லா செய்திகளையும் இப்படி படமாக எடுக்கிறதுனால இதுக்கு செய்திப்படம்னு பேர். சரியான விடை செய்திப்படம். 47. தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர். சரியான விடை டி புதுமை பித்தன். 48. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர். சரியான விடை ஏ நா முத்துசாமி. 49. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் அது. சரியான விடை டி சிரவண பிதுர்பத்தி. இது கம்பராமாயணத்தில் உள்ள ஒரு பகுதி. சிரவணன் சொல்லக்கூடியவனுடைய வரலாறு. சிரவணன் வந்து தன்னுடைய கண் தெரியாத பெற்றோர்களுக்காக தண்ணீர் பிடிக்க போகிற சமயத்தில் இவர் ராமனுடைய அப்பா வந்து தசரதர் வந்து வில்ல அம்ப விட்டு சிரவணன் சொல்லக்கூடியவனுடைய உயிர் போயிடும். அந்த அவருடைய கதையை பற்றி அவர் வந்து சிரவணன் சொல்லக்கூடியவன் தன் பெற்றோர்களுக்காக செய்த தியாகங்களை எல்லாம் பார்த்து அதை பார்த்து நாடகத்தை பார்த்த பிறகுதான் காந்தியடிகள் தன்னுடைய பெற்றோர்களோட அளவுக்கு அதிகமான அன்போடு நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் இந்த கேள்விக்கு சரியான விடை டி சிரவண பிதிர்பத்தி. 50. பொருத்துக. இதுக்கு சரியான விடை வந்து அலெக்சாண்டர் பெயின் குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல், ஹாங் மானஸ்கி கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் எந்திரம், ஜான் ஷெப்பர்டு போகிற வந்து தானியங்கி பணியந்திரம். மைக்கேல் ஆல்ட்ரிச் இணைய வணிகம். அப்போ சரியான விடை எண் வந்து 1, 3, 4, 2. நன்றி. TNPSC தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.